ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது லாஸ்ட்டு மண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் அந்த பொழுது எனக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் டைட்டில்லே வந்து பார்த்துருப்பீங்க, இன்னையோட கடைசின்னு வந்து போட்டிருப்பேன். அது ஒன்றும் இல்லைங்க, சாதனாக்கு ஆனுவல் எக்ஸாம் என்னோட வந்து முடியுது. அது மட்டும் இல்லாமல் என்னையோட அந்த ஸ்கூல் வந்து கடைசிங்க. சாதனா வந்து இப்போ வேறு ஸ்கூலில் அட்மிஷன் போட்டதுனால என்னையோட அந்த ஸ்கூல் வந்து கடைசி. அவள் ஃபீல் பண்ணுறா, அதை விட நான் தாங்க வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். அவள் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களை வந்து மிஸ் பண்ணுற மாரி நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களை வந்து மிஸ் பண்ணுவேன். தொடர்ந்து ஒரு 3 இயர்ஸாக அந்த லைனில் வந்து போயிட்டு வந்துட்ருக்கோம். எனக்கே வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக தாங்க இருக்குது. என்னையோட நம்ம பாப்பா வந்து பிக்கப் ட்ராப் பண்ணுறது கடைசியாச்சு அப்படிங்கிறது எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, சாதனாக்கு அந்த ஒயிட் யூனிஃபார்ம்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. எனக்கு பசங்க ஒயிட் யூனிஃபார்ம் போட்டாலே ரொம்ப பிடிக்கும். அதுவும் சாதனாக்கு எனக்கு வந்து அந்த ஒயிட் யூனிஃபார்ம் போடுற அன்றைக்கெலாம் ரொம்ப வந்து என்னமோ ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து காலையில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், என்னோட கடைசி இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எக்ஸாம் டைமில் மட்டும் வந்து அவள் காலைல டியூஷன் வந்து போயிட்டுருக்கிறா. 7 மணிக்கெலாம் வந்து போயிடுவாள். அவங்க அப்பா கூட அவங்க 7 மணிக்கு கிளம்புவாங்க. அவங்க அப்படியே டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு ஆஃபீஸ் போயிடுவாங்க. அவள் டியூஷன் முடிச்சுட்டு ஒரு 8:30 போல் பக்கம் தான் நடந்து போகிற தூரம் தான் ஸ்கூலுக்கு. அவள் அப்படியே ஸ்கூல் போயிடுவாள். நான் மதியம் வந்து 12:30 போய் பிக்கப் பண்ணிட்டு வரதோட என்னோடய வேலை முடிஞ்சது. இன்றைக்கி அதுமாரி தான் வந்து போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும். இன்றைக்கி சாதனாக்கு வந்து எக்ஸாம் முடியுது. ஆனால் வெற்றிக்குட்டிக்கு இன்றைக்கி தான் வந்து எக்ஸாமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீக் ஃபுல்லாகவே அவனுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் தான் 2 பேருக்கும் ஒரு 10 டேஸ் லீவ் வந்து வருது. ஏப்ரல் 2லேருந்து 25 வரைக்குமே நெக்ஸ்ட் அகடமிக் இயர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்கூல் இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் ஊருக்கு போகிற பிளான் பற்றியே வந்து யோசிக்கணும். ஆனால் எப்போ லீவு விடுவாங்க, எப்போ ஊருக்கு போகணும் தாங்க வந்து இருக்குது. என்னமோ ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது ஊருக்கு போயிட்டு வந்து. ஊரில் போய் எல்லாரையும் வந்து பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. காலையில் ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு சமையல் தாங்க வந்து பண்ணியிருந்தேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அவங்களுக்கு மட்டும்தாங்கிறனால ரொம்ப சிம்பிளாக செஞ்சு அவங்களுக்கு அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய ரெகுலர் ரொட்டீன் தாங்க, கிச்சன் வீட்டு வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு வெற்றிக்குட்டியை போய் அவனை போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு மார்க்கெட் போயிட்டு வீட்டுக்கு வரவே எனக்கு ஒரு 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வந்ததுமே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கெலாம் டைம் இல்லைங்க. கையோடவே என்னோடய திருப்பி வந்து கிச்சன் ரொட்டீன் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். திருப்பி சமையல் வேலை வந்து இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, சாதனாவுடைய ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அவளை ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி வந்து கூட்டிகிட்டு வரேன். என்னோட அவளுக்கு அந்த ஸ்கூல் லாஸ்ட் இல்லைங்களா, அவள் ஃப்ரெண்டு 2 பேருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவள் வந்து முன்னாடியிலேருந்தே ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தா, கடைசி எக்ஸாம் அன்றைக்கி என் ஃப்ரெண்டை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வர்றது அவளுக்கே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. காலையிலே வந்து சொல்லிட்டு தான் போனோம், கொஞ்சம் லேட்டாகவே வாங்கம்மா, லாஸ்ட் டைம் ஸ்கூலில் கொஞ்சம் நேரம் வந்து ஒரு 10 நிமிஷமாவது கிளாஸ்லலாம் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிகிட்டு இருந்தா. பார்த்திங்கன்னா இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து சிக்கனும் இறாலும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அவள் இதை தான் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். இறால் குழம்பா வச்சுருங்கம்மா, சிக்கன் வறுவல் பண்ணுங்கம்மான்னு சொல்லியிருந்தா. அவளோட ஃப்ரெண்டுக்கு வந்து என்னோடய சமையல் வந்து ரொம்ப பிடிக்குன்ட்டு அவள் அடிக்கடி வந்து சொல்லுவாள். சரி, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிக்கனும் இறாலும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலாமேன்ட்டு.
இட்லி மாவும் சுத்தர கிடையாதுங்க. மாவு இல்லைனாலும் ரொம்ப கஷ்டமாக தான் வந்து இருக்குது. ரொம்பலாம் ஊற வைக்க மாட்டேங்க. இப்போல்லாம் வந்து கம்மியாக தான் ஊற வச்சுக்கிறது. காலியானதுக்கப்புறம் அப்பப்போ அரைச்சிக்கலான்ட்டு. இட்லி மாவு காலி ஆயிடுச்சுன்னா அடுத்தது இந்த கம்பு கேழ்வரகு தோசை மாவு அதுமாரி வந்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக அரைச்சிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்டே எடுத்து கவுண்டர் டாப்பில் எடுத்து வச்சுட்டு எப்போதுமே சாதனா எனக்கு முன்னாடியே தான் வந்து சீக்கிரமாக எழுந்திருப்பாங்க. ஒரு 4:30 மணி போலெல்லாம் அவங்க தண்ணி ஊற்றி வச்சுட்டாங்க, ஊற வச்சுட்டாங்க. கரெக்டாக ஊறி இருந்தது. இப்போ நான் கிரைண்டரில் வந்து மாவு போட்டு விட்டுட்டே வந்து சமையல் வேலையை வந்து பண்ணலாமேன்ட்டு அப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். எனக்கு மாவு அரைக்கிற வேலையும் வந்து முடிஞ்சிடும், சமையல் வேலையும் அதோட வந்து முடிஞ்சிடும். ஒரே டைமிங்கில் ரெண்டு வேலை வந்து சீக்கிரமாக வந்து முடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காலையில் விளக்கி வச்ச பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு சிங்கில் 1-2 பாத்திரம் மட்டும் வந்து கிடந்தது, அதையும் வந்து கழுவி வச்சுட்டேன். ஏன்னா இப்போ சிக்கனு இறால்லாம் வந்து க்ளீன் பண்ணணுங்கிறதுனால ஃபஸ்ட்டு இந்த வேலையை தான் வந்து பண்ணினேன். இட்லிக்கு கம்மியாக ஊற வச்சிருக்கனால அரிசி உளுந்து ரெண்டுமே ஒன்றா தான் வந்து ஊற வைப்பேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, மிக்சியில் வந்து அரிசி இட்லி தோசை மாவு அரைச்சா நல்லா வருமானு வந்து கேட்டிருந்தாங்க. நான் இது வரைக்கும் அரைச்சது கிடையாது. அதாவது கேழ்வரகு தோசை, கம்பு தோசைனா அந்த தோசைக்கு அந்தமாரி தோசைக்குனா கூட நான் வந்து மிக்சியில் அரைச்சிருக்கிறேன், நல்லா தான் வரும். நான் இட்லிக்கெலாம் வந்து நான் மிக்சியில் அரைச்சி செஞ்சது கிடையாது. ஃபஸ்ட்டு எப்போதுமே உளுந்து தான் வந்து போடுவேன். அது ஒரு முக்கால்வாசி அரைஞ்சதுக்கப்புறமா அது கூடவே அரிசி சேர்த்து ஒன்றா அரைச்சி கரைச்சி வச்சுருவேன். உளுந்தை போட்டு விட்டுட்டு அடுப்பில் ஒலையும் வச்சு அரிசி வந்து போட்டு விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் தான் இறால் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். வெளியில் வெயிலாக இருக்குது, மேலேயும் போய் வந்து வெயிலில் வந்து உட்காந்து க்ளீன் பண்ண முடியாது, கேர ஆகிடுங்கிறனால நான் வீட்டுக்குள்ளேயே வந்து கீழே நியூஸ் பேப்பரை போட்டு வச்சுட்டு தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இறால் ரொம்ப வாடெல்லாம் இல்லைங்க, ஃப்ரெஷ்ஷான இறாலாக தான் இருந்ததுங்கிறனால தான் நான் வீட்டுக்குள்ளேயே வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப கொஞ்சம் சின்ன சின்ன இறாலாக தான் வந்து இருந்தது, கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. அந்த இறால் ஆஞ்சிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து அரிசி வந்து போட்டு விட்டுருந்தேன். மாவு இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து ஓடுச்சுன்னா வடித்து வச்சிடலாம். அதுக்குள்ளே வந்து சாதமும் வந்து வெந்திருந்தது. இதை வடித்து வச்சுட்டு கடகடன்னு சிக்கன் வறுவல் பண்ண போகிறேன். இறால் கிரேவி மாரி வந்து பண்ணிட போகிறேன். அதுதான் வந்து அவள் கேட்டிருந்தா. சாப்பாடு வடித்து விட்டுட்டு கையோட வந்து இதுக்கு தேவையானது வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அங்கே வந்து சமையலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு மசாலா அரைக்க வேண்டியதெல்லாம் வந்து அரைச்சிட்டு கவுண்டர் டாப் எல்லாமே வந்து லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் சமையலை ஸ்டார்ட் பண்ணினேன். சமையல் செய்யும் போது எனக்கு எப்போதுமே கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே கொஞ்சம் பார்க்க வந்து அழகாக இருந்தால் மட்டும்தாங்க எனக்கு வேலை செய்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வந்து கொடுக்கும். இல்லாட்டினா கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கும், கச்ச கச்சன்ட்டு இருந்தால் அந்த டென்ஷனோடவே வேலை செய்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குங்க. அதனால தான் நான் மேக்ஸிமம் சமைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே தொடச்சி விட்டுக்கிட்டே தான் இருப்பேன். சிறு சிறு பாத்திரத்தையும் விளக்கிட்டே இருப்பேன். எனக்கு எப்போதுமே சமையல் வேலை முடியும் போதே வந்து பார்த்திங்கன்னா கிச்சனும் பார்க்க நீட்டாக இருக்கணும், சமைச்ச இடமா அப்படிங்கிற மாரி வந்து நம்மளுக்கே வந்து தோணும். அப்படி இருக்குன்னு எனக்கு கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் அதை அப்படியே செஞ்சு பழகிட்டதுனால நான் ரெகுலராக இது தான் இந்த டிப் தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். சமையல் வேலை செய்யும் போது உங்களுடைய க்ளீனிங் வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிருங்க. உங்களுக்கு சமைக்கும் போது கிச்சன் பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக வந்து இருக்கும். ஒரு 11 மணிக்குள்ளே வந்து என்னுடைய கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் வந்து முடிச்சிட்டாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸாக அப்படியே பொறுமையாக தான் வந்து செஞ்சிட்ருந்தேன். ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே டைமிங்கில் இன்றைக்கி வந்து ஸ்கூல் விடுது. ஃபஸ்ட்டு வெற்றிக்குட்டியை பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சாதனா வந்து பிக்கப் பண்ண போகணும். சமையலுக்கு தேவையானது எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு.
சிக்கனு, இறால் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன்னு வந்து சாப் பண்ணலை. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து தக்காளி, தேங்காய், அதுக்கப்புறம் புதினா, இது மூணும் அது கூடவே வந்து ஏலக்காய், கிராம்பு, சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கிற மசாலா எல்லாமே அரைச்சிட்டு தான் வந்து செய்கிறேன் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையை சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். இந்த ரெண்டு டிஷ்ஷுக்குமே வந்து ஒரே மசாலா தான் வந்து சேர்க்குறேன். செய்கிறதும் ஒரே விதத்தில் தான் வந்து செய்கிறேன். டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ காலை டைமில் எழுந்ததுமே வந்து டீ காஃபி குடிக்கிறது கிடையாது. அதுக்கு போல் அந்த நீராகாரத்தில் கொஞ்சமாக தயிர், பாதாம் பிசின் கலந்து தான் வந்து குடிச்சிட்ருக்கிறேன். அது மாதிரி அந்த டீ காஃபி காலை டைமில் குடிக்கலைன்னா மண்டையே வெடிக்கணும் போல் இருக்குங்க, தலைவலியே வந்துடும் எனக்கு. இப்போ சாப்பிடணும் போல் இல்லை, இப்போ லைட்டாக பசிக்கிற மாரி இருந்ததுனால ஃபஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்சமாக காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சமையல் வேலையை வந்து பண்ணிகிட்ருந்தேன். டிவியில் இந்த குக்கு வித் கோமாளியை ஒரு எபிசோடு போட்டு விட்டுட்டு அதை காதில் வாங்கிட்டே தாங்க வந்து சமையல் வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி சாதனா ஃப்ரெண்டு நம்ம வீட்டுக்கு வர்றதுமே எனக்கு என்னுடைய பழைய ஸ்வீட் மெமரிஸ் தாங்க எனக்கு ஞாபகம் வந்தது. நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது செம்மையாக என்ஜாய் பண்ணேங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட. ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டுக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸுங்க நம்ம வீட்டுக்கு வர்றதுன்னு வந்துட்டு அதுமாரி ரொம்ப ஜாலியாக வந்து போயிட்டு இருந்தது அந்த 1வதுலேருந்து 12வது வரைக்குமே. என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் ஸ்டார்டிங் விலாக்லலாம் வந்து காமிச்சிருப்பேன். இப்போ ரீசெண்டாக வந்து அடிக்கடி வந்து போகிறதுக்கு முடியல, பார்க்குறதுக்கு முடியல. இப்போ மேரேஜ் ஆகி வந்ததுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் டோட்டலாக மாறிடுச்சு. இருந்தாலும் வந்து ஃபோன் கான்டாக்டில் வந்து இருந்துட்டு தான் இருக்கும் அது வரைக்குமே. நாங்கள் ஒரு 4 பேர் வந்து இருக்கிறோங்க, ரொம்ப க்ளோஸு. நாங்கள் 12th முடிச்சதுக்கப்புறமா அதில் ஒருத்தங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியூர், அவங்க மாமா வீட்டில் தங்கி படித்தாங்க. அவங்க வந்து சீர்காழி சைடு. நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவள் மட்டும்தான் வெளியூர், மற்றது நாங்கள் எல்லாருமே வந்து உள்ளூரில் தான் வந்து இருந்தோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஃப்ரெண்டு வீட்டில் போய் லஞ்சு டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி டே ஃபுல்லாகவே நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்புறம் அந்த வெளியூரில் இருக்கிற ஃப்ரெண்டு வீட்டுக்கு மட்டும் வந்து போயிட்டு ஒரு 4 நாள் தங்கி இருந்துட்டு வெளியிலலாம் போய் சுற்றி பார்த்துட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. அந்த நாட்களெல்லாம் இன்னுமே எங்களால் வந்து மறக்கவே வந்து முடியாது. கண்டிப்பாக அந்த வீடியோஸும் அவங்களும் வந்து பார்ப்பாங்க. கண்டிப்பாக அந்த ஸ்வீட் மெமரிஸ்லாம் அவங்களுக்கு திருப்பி ஞாபகம் வரும். 12th முடிக்கிற வரைக்குமே ஸ்கூல் டியூஷன் சொல்லிட்டு செம்மையாக வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணோங்க. உண்மையில் அந்த நாட்கள்லாம் திருப்பி வராதா அப்படிங்கிற மாரி தான் வந்து இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் என்ஜாய் பண்ணி தான் வெளியில் வந்தோம். அப்போல்லாம் நம்ம பேரண்ட்ஸு அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃப்ரீடம் வந்து கொடுத்துருந்தாங்கங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க நம்ம வீட்டுக்கு வந்தாலும் சரி, நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனாலும் வந்து எதுவும் வந்து சொல்லவும் மாட்டாங்க. நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு டியூஷன் போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் வந்து இருந்தாங்கங்க. அந்த அளவுக்கு ஃப்ரீயாக வந்து இருந்தாங்க. ஏன்னா அப்போ இருக்கிற சூழ்நிலைகள் வந்து வேறு. இப்போல்லாம் அப்படியே வந்து டோட்டலாக வந்து மாறி போயிடுச்சு. இப்போ பொம்பளை பசங்களை தனியாக வெளியில் அனுப்பவே அந்தளவுக்கு வந்து பயமாக தான் இருக்குது. தெருமுக்கூட்டத்தில் இருக்கிற கடைக்கு போயிட்டு ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொல்லணுன்னா கூட அந்தளவுக்கு பயமாக தான் இருக்குது தனியாக அனுப்பவே. கடைக்கு அனுப்பி விட்டாலுமே வெளியில் காவலுக்கு நிற்க வேண்டியதாக இருக்குங்க. வர கொஞ்சம் லேட்டானாலும் அதுக்கு ஒரு கொஞ்சம் பயமாக இருக்கும், ஏன் இன்னும் வரலன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
பசங்களை வந்து பார்த்திங்கன்னா என்னமோ பொத்தி பொத்தி வளர்க்குற மாதிரி தாங்க வந்து இருக்குது. ஒரு ஃப்ரீயாக ஒரு கடைக்கு கூட வந்து அனுப்ப முடியல. அது பொம்பளை பசங்களாக இருந்தாலும் சரி, ஆம்பளை பசங்களாக இருந்தாலும் தனியாகவே சைக்கிளில் ஸ்கூலுக்கு போயிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு ஒரு தைரியமாக அனுப்பவும் முடியல. வெளியில் ஃப்ரீயாக விளையாட விடவும் முடியல. அப்படியே விளையாட விட்டாலும் நம்ம காவலுக்கு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம வந்து டிவியில் சோஷியல் மீடியாவில் வந்து பார்க்குறோம், எவ்வளோ விஷயங்கள் காதுக்கு வருது. அதெல்லாம் கேட்கும் போதே வந்து ரொம்ப பயமாக இருக்குங்க பசங்களை வெளியில் விடுறதுக்கு. இப்போல்லாம் நான் யோசிப்பேங்க, அப்போல்லாம் வந்து நம்ம அம்மா அப்பாலாம் வந்து நம்மளை எந்த தைரியத்தில் வந்து தனியாக ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாங்க, எந்த தைரியத்தில் ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க, பயம் இல்லாமல் எப்படி இருந்தாங்க அப்படிலாம் வந்து நான் யோசித்து பார்ப்பேன். ஒருவேளை இப்படியே வந்து யோசிப்பேன், நம்ம இங்கே சென்னையில் இருக்கனால தான் இப்படி வந்து பசங்களை பொத்தி பொத்தி வளர்க்குற மாதிரி இருக்குதோ, ஒருவேளை நம்ம ஊர் பக்கத்தில் இருந்தோம்னா அப்படி இருக்காதோ, கொஞ்சம் பசங்க கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருப்போமோ, ஃப்ரீயாக இருந்திருப்பாங்களோ அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து பார்ப்பேன். உண்மையை சொல்லணும்னா நான் ஸ்கூல் லைஃப்பை என்ஜாய் பண்ண அளவுக்கு என் பொண்ணு வந்து என்ஜாய் பண்ணவே இல்லை தாங்க. அது எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா ஏதோ சொல்ல ஆரம்பித்து எங்கே வந்து முடிஞ்ச மாதிரி வந்து இருக்குது. நான் ஃபீல் பண்ணுற மாதிரி நீங்களும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருக்குதா, ஃபீல் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்புறம் வீடியோவில் என்ன நடந்துட்டுருக்குங்களோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஒரு அடுப்பில் சிக்கன், ஒரு அடுப்பில் வந்து இறால் கிரேவிக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து மேலே போய் துணி காய வச்சுட்டு வந்துடலாமேன்ட்டு அதுதான் எடுத்துகிட்டு இருந்தேன். காலையில் வந்து போட்டு விட்டுருந்தது மறந்தே போயிடுச்சுங்க காய வைக்கிறதுக்கு. டக்குன்னு ஞாபகம் வந்தது. இருந்தாலும் வெயிலாக தான் இருக்குது, செம்ம வெயிலாக இருக்குது. மேலே எப்படா போய் காய போடுறது கொஞ்சம் அலுப்பாக தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு போய் மேலே போய் காய போட்டுட்டு வந்துட்டேன்.
மேலே போய் காய வச்சுட்டு வரதுக்குள்ளேயும் ஒரு மாதிரியே வந்து கண்ணெல்லாம் இருட்டுற மாதிரி ஆயிடுச்சுங்க கீழே வரும்போது. ஒன்று காலையிலே வந்து காய வந்து போடணும், அப்படி இல்லைன்னா ஈவினிங் டைமில் தாங்க மேக்ஸிமம் வந்து துணியை துவச்சி நைட்டில் தான் கொண்டு வந்து காய போடுறேன். அடுத்த நாள் காலையில் நைட்டு சூடு என்னதுமே வந்து எடுத்துடுறது. நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க நைட்டில் துணி காய போடாதீங்கன்னு. என்னால் எனக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, அதனால தான் அதுமாரி வந்து பண்ணுறேன்.
இப்போ போட்டதுமே
எப்படியும் ஒரு 2 மணி நேரத்தில் டக்குன்னு வந்து காஞ்சிருது. திருப்பி போய் வந்து அந்த வெயில் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது. அதனால தான் ஈவினிங் டைமில் வந்து போடுறது. அப்புறம் அந்த மாவு அரைச்சதுமே கையோடவே அந்த கிரைண்டர் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருந்தேங்க. அதான் லைட்டாக கொஞ்சம் வெயிலில் வச்சுருந்தேன். அதை எடுத்து அந்த உள்ளே வச்சுட்டு பார்த்திங்கன்னா இன்னும் கேஸ் ஸ்டவ் வந்து இன்னும் சரி பண்ணலைங்க. சரி பண்ணாலும் அது வேலைக்கு ஆக மாட்டேங்குது. சின்ன அடுப்பு ரொம்ப சிம்மில் தான் வந்து எரியுது. சீக்கிரம் ஆக வேண்டியது பெரிய அடுப்புலையும், கொஞ்சம் ஸ்லோவாக ஆக வேண்டியது சின்ன அடுப்புலையும் மாற்றி மாற்றி வச்சு தான் சமையல் வேலையை வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். சிக்கன் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சி. மல்லித்தழையை சேர்த்துட்டு இறக்க வேண்டியது. அதனால் அதை சின்ன அடுப்பில் மாற்றி வச்சுட்டு பெரிய அடுப்பில் வந்து இறால் கிரேவிக்கு தான் வந்து வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா கடைசியாக தான் வந்து இறால் சேர்க்குறேன். இதை வந்து சேர்த்துட்டு வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் கொதி வந்தாலே போதுங்க. நம்ம மல்லித்தழையை சேர்த்துட்டு இறக்கிட்டோம்னா இறால் கிரேவியும் வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சமையல் தான் இன்றைக்கி. வேலையும் வந்து எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சுது. சமையல் வேலையோடு எனக்கு மாவு அரைக்கிற வேலை, துணி காய போடுற வேலை, பாத்திரம் 1 2 சிறு சிறு அதையும் விளக்கிட்டு இருந்ததுனால எனக்கு சமையல் வேலையோட கிச்சன் வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிச்சு. மேக்ஸிமம் ஒரு 11 மணிக்குள்ளே வந்து என்னோடய வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டேன். இந்த நான்வெஜ் செய்கிற அன்றைக்கெலாம் வந்து செய்யும் போதே டேஸ்ட் பார்க்குறேன் பார்க்குறேன்ட்டு பாதி காலி ஆகிடும். இன்றைக்கி அதுமாரி தான் வந்து டேஸ்ட் பார்த்துட்டே தான் வந்து இருந்தேன்.
பசிக்கிற மாரி ஆயிடுச்சு. எனக்கு எப்போதுமே செஞ்ச உடனே கொஞ்சமாவது சாதம் போட்டு வந்து டேஸ்ட் பண்ணி சாப்பிட்ருந்தேங்க. ஆனால் வந்து சாதம் சாப்பிடணும் போல் இல்லை. சப்பாத்தி மாவு இருந்தது, ஒரு சப்பாத்தி ஆகிற அளவுக்கு மாவு இருந்தது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி போட்டு அந்த இறால் கிரேவியும் சிக்கன் கிரேவியும் ரெண்டும் வச்சு மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிட்டேன். செம்மையாக இருந்தது. மாவு அரைச்சது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரைண்டர் பாத்திரத்துலேயே இருந்து வச்சுட்டேன். கம்மியாக தான் வந்து அரைச்சிருக்கிறோம். எப்படி நைட்டு இட்லி சுட தான் வந்து போகிறோம். இட்லி சுட்டதுக்கு அப்புறமா மீதி இருக்கிற மாவை வந்து செம்படத்தில் ஊற்றி வச்சிடலான்ட்டு அந்த பாத்திரத்தோடவே அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் நேற்று சண்டே வந்து நான்வெஜ் வந்து எடுக்கலை, வெஜிடேரியன் தான் வந்து பண்ணியிருந்தேன். கொழுந்தனார் வந்திருந்தாங்க, கோயிலுக்கு வந்து போகிற வேலை இருந்தது, மொட்டை அடிக்கிறதா வேண்டியிருந்தாங்க. அங்கெல்லாம் போயிட்டு வந்ததுனால நான்வெஜ் வந்து செய்யலை. அன்றைக்கி செஞ்ச ரெசிபி வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். கல்பனா சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க நான்வெஜ் செய்யலையான்னு. இதுதான் ரீசனு. அதனால தான் இன்றைக்கி வந்து நான் நான்வெஜ் வந்து எடுத்திருந்தேன். சாதனோட ஃப்ரெண்டு வேறு வரலைங்களா, அதனால தான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்படி 11 மணி போல் சமையல் வேலை முடிச்சிட்டேன். நானும் வந்து ஒரு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டுட்டு ஒரு 1 ஹவர் வந்து ரெஸ்ட் எடுத்தேங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பசங்களை கூப்பிட்றதுக்கு தான் வந்து கிளம்பியாச்சு. உண்மையிலே எனக்கு கிளம்பும் போதெல்லாம் அவ்வளோ மனசுக்கு கஷ்டமாக இருந்ததுங்க. சாதனா ஸ்கூலில் இன்னையோட கடைசி இல்லைங்களா, இன்னொரு நாள் வந்து போகிற வேலை இருக்குது, பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது. இருந்தாலும் டெய்லியும் கொண்டு போய் விட்டுட்டு அழைச்சிட்டு வர்றது அது தனி இல்லைங்களா. அதெல்லாம் இன்றைக்கி நம்ம வந்து இன்னையோட கடைசியுமே இதெல்லாம் மிஸ் பண்ண போகிறோமே இந்த ஸ்கூலில் அப்படிங்கிறது எனக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கீழே இறங்கி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு இந்த வெத்தலை கொடியை காமிக்கணும்னு தோணுச்சுங்க. இப்போ நல்லா வந்து அந்த கொய்யா மரம் வெட்டினதுக்கு அப்புறமா நல்லா வெயில் படுறதுனால இப்போ வெத்தலை கொடியெலாம் நல்லா செழிப்பாக நல்லா பெரிய பெரிய இலையாக வந்து வருது. ஃபஸ்ட்டு நேராக வெற்றி ஸ்கூலுக்கு தான் வந்து போயிருந்தேன். அவனை பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சாதனா கூப்பிட வந்து போயிருந்தேன். இப்போ நெக்ஸ்ட் இயரில் நம்ம வந்து அதுமாரி கிடையாது. ரெண்டு பேரும் இப்போ வெவ்வேறு ஸ்கூலுங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் அலைச்சலாக இருந்தது. இப்போ ரெண்டு பேரும் இப்போ ஒரே ஸ்கூலுங்கிறதுனால நம்ம நெக்ஸ்ட் இயரில் எனக்கு அந்த அலைச்சல் கிடையாது. சாதனா எப்படி அவளோட ஃப்ரெண்டை மிஸ் பண்ணுறாளோ அதுமாரி நானும் என்னோடய ஃப்ரெண்டை வந்து மிஸ் பண்ணுவேங்க. டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நான் வெற்றியை டியூஷனில் விட்டுட்டு சீக்கிரமாகவே சாதனா பிக்கப் பண்ணங்க வந்துடுவேன். என்னோடய ஃப்ரெண்டும் வந்துடுவாங்க. ஒரு 20 நிமிஷம் ரெண்டு பேரும் டெய்லியும் வந்து பேசிகிட்டு இருப்போம். ஆரி ஒர்க் ஒன்றா கிளாஸ் போனோம் இல்லைங்களா, அங்கே தான் அந்த ஃப்ரெண்டு தான். அவங்களையும் வந்து பார்க்கறதுக்கே முடியல. எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நானும் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என்னோடய ஃப்ரெண்டு. அப்புறம் பசங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிவிட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு நானும் வெற்றி குட்டியெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வெற்றி குட்டியை கூட்டிகிட்டு டியூஷனுக்கு வந்துட்டேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாதனா வந்து பார்த்திங்கன்னா அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்ததுமே அன்றைக்கி டே ஃபுல்லாகவே அவள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவள் முகத்தில் அவ்வளோ ஒரு ஹாப்பியை நான் வந்து பார்த்தேன். அதே சமயம் வந்து அவள் ஃப்ரெண்டை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறாங்கிறத அதை என்னால் உணர முடிஞ்சுது. அவள் அவங்க அப்படியே அவள் அப்பா மாரிங்க. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் வெளியில் அவ்வளோ சீக்கிரம் வந்து காமிச்சிக்கவே மாட்டாள். அவள் அவள் ஃப்ரெண்டை எவ்வளோ மிஸ் பண்ணுறாங்கிறத என்னால் வந்து கண்டிப்பாக உணர முடிஞ்சுது. அன்றைக்கி நைட் ஒரு 7 மணி வரைக்குமே அவளோட ஃப்ரெண்டு வீட்டில் தாங்க இருந்தாங்க. அப்புறம் அவங்களோட அம்மா வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க அம்மா ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. எனக்கு அதுவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ஞாபகார்த்தத்துக்கு வீட்டில் ஏதோ பெயிண்டிங் அது இதுன்னு மாற்றி மாற்றி செஞ்சு ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாலும் என்னோட ஞாபகார்த்தத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் இந்த யூனிஃபார்மில் நிற்க வச்சு ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி டே ஃபுல்லாகவே கொஞ்சம் வந்து சந்தோஷமாகவும் ரொம்ப கஷ்டமாக தாங்க வந்து போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.